Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக தான் இருக்க போகுது. அதாவது ஈர்ப்பு விதி பயிற்சி செய்யும்போது நம்ம எப்படியெல்லாம் நம்மளை மோட்டிவேஷனாக வச்சுக்கலாம், என்னெல்லாம் தெரிஞ்சால் நம்ம எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஈர்ப்பு விதி பயிற்சி வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக அந்த பயிற்சியை வந்து இப்போ செஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது எல்லா நாளுமே நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியுமா, எல்லா நேரத்துலையும் நம்மளால் பாசிட்டிவாக இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம மனுஷங்க அப்படிங்கும்போது எல்லா விதமான உணர்வுகளும் நமக்கு இருக்கும். அழுகை, பொறாமை, கோபம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய உணர்வுகள் வந்து நமக்கு மாற்றி மாற்றி வரும். அப்போ தான் நம்ம மனுஷங்க அப்படின்னு அர்த்தம். இருந்தாலுமே நமக்கு வந்து சில நேரங்களில் நம்மளுடைய கஷ்டமாகட்டும் சந்தோஷமாகட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் நம்ம உணர்ந்துட்டுருப்போம். இப்போ ஈர்ப்பு விதி பயிற்சி தெரிஞ்சதுக்கப்புறம் எது நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே, எது நடந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கூட என்னோட யூனிவர்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கடந்து போகிற அளவுக்கு நம்ம முன்னேறிக்கிட்டு இருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கைங்கிறது எல்லாமே கலந்தது தான். அதை சந்தோஷமாக அனுபவிக்கணும். வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளை உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம். பிரபஞ்ச ஞானமும் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரபஞ்ச ஞானம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்தாலும் நம்ம ஸ்டார்டிங்கில் ஈர்ப்பு விதி பயிற்சி செய்கிறோம், இப்போ தான் வந்து அதில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா எனர்ஜியை பற்றி நமக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த அவேர்னஸ் இருக்கிறதுனால எப்படி அதை தாண்டி வரணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ எப்பவுமே வந்து நம்ம நேற்றைய நாள் கூட இன்றைய நாளை நம்ம கூட நம்ம கம்பேர் பண்ணி பழகிக்கணும். அதாவது நேற்றை விட இன்றைக்கி நம்ம க்ரோ ஆயிருக்கோம். ஃபர்ஸ்ட்லாம் ஏதாவது கஷ்டம் வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். இப்போல்லாம் கொஞ்சம் நேரம் ஃபீல் பண்ணிவிட்டு அதெல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கிறோம்னு சொல்லி உங்களை நீங்களே பாராட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும், நமக்காக யாரும் வந்து வாழ முடியாது. ஸோ இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னாலே எது வந்தாலுமே ஹாப்பியாக தான் இருப்பீங்க. அதாவது நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். இருக்கிறதுலையே மிகப்பெரிய பொக்கிஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி தான். அந்த மன நிம்மதி வந்துருச்சு அப்படின்னாலே சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவோம். எது நடந்தாலுமே நம்மளால் என்ன சேஞ்ச் பண்ண முடியுமோ அதற்கான முயற்சியை நம்ம பண்ணுவோம். மற்றதை யூனிவர்ஸ் கிட்டே விட்டுருவோம். இப்போ யாராவது வந்து உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க, ஏன் இவங்கெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, ஒரு வேளை அவங்க வாழ்க்கையில் ஏதாவது அவங்க வலியை அனுபவிச்சுட்ருக்கலாம், அவங்கக்கிட்ட இருக்கிறத நம்மக்கிட்ட கொண்டு வந்து காட்டுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அன்பை கொடுக்க ஆரம்பிப்பீங்க. இன்னொன்று என்னென்னா சில நேரங்களில் அடுத்தவங்கள நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது, அவங்க கேரக்டர் இப்படி தான், ஆனால் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுற விதத்தை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ் கிட்ட விட்டுருவோம். யூனிவர்ஸ் அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மனசார அவங்கள வந்து ப்ளெஸ் பண்ணிவிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதுவுமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம மட்டுமே சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா சந்தோஷமாகவே இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம குடும்பத்தில் யாருக்காவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அது நம்மளையும் பாதிக்குது இல்லையா? அதனால தான் எல்லா டைமும் நம்ம பாசிட்டிவாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குடும்பத்தில் யாராவது வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரபஞ்ச ஞானம் தெரியாதப்போ அதை போய் நீங்கள் சொன்னாலும் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகவும் முடியாது. ஸோ என்ன பண்ணணும், அவங்களுக்கு பக்கத்தில் ஆறுதலாக இருந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குதுன்னு நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம வந்து அவங்கள பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வச்சுட்டு நம்ம யூனிவர்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே எப்போவுமே அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கிறது நம்மளோட யூனிவர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதுமே உங்களால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையை யாரு கூடயுமே நம்ம கம்பேர் பண்ணிக்க மாட்டோம். ஈவன் நம்மளோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களும் மனுஷங்க தான் அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்போம். எவ்வளோ பெரிய வெற்றியாளர்களாகவே இருந்தாலுமே அவங்க ஒரு தனி மனிதனாக பார்த்து அவங்க என்ன நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குதுங்கிறது மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவோமே தவிர நம்ம வந்து யாரையுமே இவங்க தான் பெருசு, இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும்னு ஆசைப்படவே மாட்டோம். ஓகே, இவங்க இதை வந்து பண்ணி சாதிச்சிருக்காங்க, அவங்க என்ன குணங்கள் வச்சு அதை சாதிச்சாங்கன்னு மட்டும் அந்த குணங்களை மட்டும் எடுத்துக்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தான்ப்பா எனக்கு ரோல் மாடல், இவங்க தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன்லாம் இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் செல்ஃப் லவ்னு வந்ததுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை ஜேர்னி அப்படிங்கிறது வேறு, இதை நம்ம தான் வாழ்ந்தாகணும், நம்ம தான் க்ரோ ஆகணும்னு சொல்லிட்டு உங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாற்றங்களும் உங்ககிட்ட வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட என்ன சேஞ்சஸ் வருதுங்கிறத நீங்கள் உணரணும். உங்களை பற்றி நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அதாவது நம்மளுடைய பலம் மற்றும் பலவீனம் நமக்கு எப்பவுமே தெரியணும். அந்த பலவீனத்தை எப்படி நம்ம பலமாக மாற்றுறதுங்கிறதும் நமக்கு தெரியணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். அதனால் ஒவ்வொரு செகண்டையுமே நம்ம என்ஜாய் பண்ணி வாழ்ந்தே ஆகணும். நம்மளோட வாழ்க்கை இது, நம்ம தான் இதை வாழ்ந்தாகணும். ஸோ எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்குது, ஏதோ ஒரு வகையில் கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காங்க, நமக்கு இன்னும் பெஸ்ட்டான காலம் வந்துட்டுருக்குங்கிறத நம்பிக்கையும் அப்போ தான் வரும். அடுத்தது என்ன அப்படின்னா எதையுமே குறை கூறாமல், யாரையுமே குறை கூறாமல் ரொம்ப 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 கிரேட்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப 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 கிரேட்ஃபுல்லாக இருக்கும்போது நமக்கே மனசு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஸோ எப்போவுமே நன்றி உணர்வோடு இருக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. இப்போ ரோட்டில் போகிறோம் அப்படின்னாலுமே எத்தனையோ எண்ணங்களோடு போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ நம்ம நன்றி உணர்வை செய்ய போகிறோன்னு ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. நிறைய பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செய்யும்போது வேறு எதையாவது உட்காந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவுமே நல்ல விஷயம் கிடையாது. ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை ரசித்து செய்யணும். அந்த வேலைக்கு உண்டான மதிப்பை நம்ம கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு சந்தோஷமாக அந்த வேலைக்கு வந்து நம்ம சந்தோஷ உணர்வு கொடுக்கும்போது அந்த வேலையும் நம்மளை வந்து உயர்த்திக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வீடு கூட்டுறீங்கன்னா கூட எவ்வளோ சுத்தமாக வீட்டை கூட்டணும், எவ்வளோ சுத்தமாக நம்ம அந்த வீட்டை வச்சுக்கணும்னு யோசிக்கிறோம். இதே ஆஃபீஸில் வேலைக்கு போகிறீங்களா, அந்த நேரத்தில் அந்த வேலையை முடிக்கணும். அதுக்கு நம்மளுடைய திறமை என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த வேலையிலே உங்களால் முன்னேற முடியும். கண்டிப்பாக எல்லாருக்குமே வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய கோல் இருக்கும். அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கிக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ஒதுக்கிட்டு அந்த டைமில் மட்டும் அதை திங்க் பண்ணுங்கள். வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது அதையே திங்க் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ப்ரெசன்ட் மூமெண்ட்டை நம்ம வாழலை அப்படின்னு அர்த்தம். ஸோ என்னென்னா நிகழ்காலத்தில் நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தோம்னா மட்டும்தான் எதிர்காலம்ங்கிறது சந்தோஷமாக இருக்கும். நிகழ்காலத்தில் உட்காந்து கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையுமே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா எப்போ தான் நம்மளோட நிகழ்காலத்தை நம்ம வாழ்கிறது? ஸோ சந்தோஷமாக இப்போ ரோட்டில் போகிறீங்கனாலும் அங்கே இருக்கிற எல்லா மனுஷங்களையும் பார்த்து சந்தோஷப்படுங்க, எல்லா இடத்தையும் பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த இடத்துல யூனிவர்ஸ் இப்போ நம்மளை வச்சிருக்காங்க, இந்த இடத்துல நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ரெடியாக இருங்க. வாழ்க்கையை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். எந்த சேலஞ்சஸ் வந்தாலுமே அதை லவ் பண்ணுங்க. ஏன்னா சேலஞ்சஸ்ன்னு ஒன்று வரும்போது தான் வாழ்க்கையில் நம்ம அடுத்த படிக்கு உயர போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நிலை உயரும்போது அதற்கான சேலஞ்சஸ் நம்ம வாழ்க்கையில் வரும். அண்ட் நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கும், எல்லா டைம்லேயுமே நமக்கு இப்போ ஃபேவரபுளாகவே சுச்சுவேஷன்ஸ் அமையும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே இருக்கிற இந்த உலகத்தில் தான் நம்மளும் இருக்கோம். ஆனால் எது நடந்தாலும் அதை ஃபேவரபுளான சுச்சுவேஷனாக மாற்றிக்கிற திறமையும் நம்பிக்கையும் நம்மக்கிட்ட இருக்குது, ஆற்றலும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப உணர்வுபூர்வமாக இல்லாமல் விழிப்புணர்வோடு யோசிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு ஃபேவரபுளாக நீங்கள் மாற்றிக்க முடியும். நான் எப்பவுமே அதை தான் சொல்லுவேன், பாசிட்டிவாக மட்டுமே நடந்தால் தான் நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோம் அப்படின்னு கிடையாது. நேற்றை விட இன்றைக்கி நம்ம உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம சக்ஸஸ் ஆகிருக்கிறோம்னு அர்த்தம். ஸோ யூனிவர்ஸை பற்றி நல்லா புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இந்த நிமிஷத்தை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். இந்த நொடி கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட்டு, இதை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும். நம்ம எண்ணங்கள் தெளிவாக இருக்கணும். நம்ம நேர்மறையாக மட்டுமே சிந்திக்கணுங்கிறதுக்காக இந்த நொடியை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் வர ஃப்யூச்சரையே உட்காந்து யோசிச்சுட்டே இல்லாமல் சந்தோஷமாக இந்த நொடியை உங்களுக்கு பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமானதாக இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நல்லதுமே யூனிவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட வர சேஞ்சஸை நோட் பண்ணுங்கள். நீங்கள் மாறாமல் இங்கே எதுவுமே மாறாது. ஏன்னா எல்லாமே நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் இருக்குது. ஒரு பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்குறதும் வாய்ப்பாக பார்க்குறதும் நம்ம கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மைண்ட் செட்டை ரெடி பண்ணுங்கள். எல்லா நல்ல விஷயங்களுக்கும் உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடியாக இருங்க. யூனிவர்ஸ் வந்து பிளெஸிங்ஸ் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.